Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா,
வாங்க வார்த்தை விளையாட்டு. நான் இரண்டு கேள்வி கேட்பேன். அந்த இரண்டுக்கும் பதில் வந்து ஒரே பதில் தான். அந்த மாதிரியான விளையாட்டு. கார்த்தி ரெடியா?
ம் ரெடி.
கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லுவியா? ரெண்டு கேள்வி கேட்பேன், ஆனால் ஆன்சர் வந்து நீ என்ன சொல்லணும்?
ஒரே பதில் வரணும்.
ஒரே ஒரு பதில் தான். கேட்டால் சொல்லுவியா?
ம் சொல்கிறேன்.
ரெடியா?
ம் ரெடி.
கேட்கலாமா?
ம்.
குழம்பும் கூட்டும் மணப்பது ஏன்? குருதி மிகுதியாய் கொட்டுவது ஏன்?
பெருங்காயத்தால்.
ஆடை நெய்வது எதனாலே? அறிவை பெறுவது எதனாலே?
நூல் நூலால்.
மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே? மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே?
போரால்.
கதிரவன் மறையும் நேரம் கழுத்தில் அழகாய்ச் சூடுவது எது?
மா மாலை.
வானில் தேய்ந்து வளர்வது எது? வாரம் நான்கு கொண்டது எது?
திங்கள்.
அடுத்தது போலாமா?
ம் போகலாம்.
ரெடியா?
ரெடி.
சப்ஸ்கிரைப்.
நம்ம வீடியோ இதே மாதிரி நிறைய கேம்ஸு எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம வீடியோவை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ரெடியா?
ம் ரெடி.
காட்டுக்கு ராஜா எது? தசாவதாரம் எடுத்த கடவுள் யார்?
அரி.
ஒரு பறவையின் பெயர். நாம் சாப்பிடும் உணவு.
அண்ணன்.
அப்படி வீட்டில் உள்ள பூச்சி. இறந்தவர்க்கு கொடுத்தல்.
ஈ.
இறந்தவர்னா கேட்குறவங்களுக்கு கொடுக்கறது.
ஈ.
நாம் தங்கும் இடம். கடிதம் அனுப்ப பயன்படுவது.
உரை.
முருகனுக்கு எத்தனை முகங்கள்? நீர் பாசனத்துக்கு உதவுவது.
ஆறு.
ஓகே, சூப்பராக சொல்லிட்டேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய கேம் போடலாம். Follow my channel, subscribe my channel and like my channel.
மறக்காமல் Guruvinayaka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.